பழனி முருகன் கோவிலில் இருநூறு கிராம் அளவில் பஞ்சாமிர்தம் விற்பனை துவக்கம். உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி துவங்கி வைத்தார். தமிழகத்தில் அரசு சார்பில் மக்களுக்கு விலையில்லா அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. வெளிச்சந்தையில் அரிசி விலை உயர்ந்ததால் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் உணவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பழனி முருகன் கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பழனி கோவிலில் வழங்கப்படும் பஞ்சாமிர்த பிரசாதத்தை பக்தர்கள் ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பஞ்சாமிர்த விற்பனை நிலையங்கள் அமைக்கப்பட்டு பஞ்சாமிர்தம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அரை கிலோ எடை கொண்ட பஞ்சாமிர்தம் நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தற்போது பக்தர்கள் வசதிக்காக புதிதாக இருநூறு கிராம் அளவில் இருபது ரூபாய்க்கு பஞ்சாமிர்தம் விற்பனை துவங்கியுள்ளது. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு பஞ்சாமிர்த விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் பக்தர்கள் வசதிக்காக படிப்பாதையில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள முதலுதவி மைய கட்டிடத்தையும் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பழனி கோவில் சார்பில் துவங்கப்பட உள்ள மனநல காப்பகத்தையும் உணவுத்துறை அமைச்சர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், கோவில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சக்கரபாணி, மத்திய அரசு மலிவு விலையில் அரிசி விநியோக திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இதை பற்றி கேட்டதற்கு பதிலளித்த உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, தமிழகத்தில் முதலமைச்சர் கலைஞர் ரேஷன் கடைகள் மூலம் ஒரு ரூபாய் அரிசி விநியோகம் செய்யும் திட்டத்தை கொண்டு வந்தார். தற்போது விலையில்லா ரேஷன் கடைகளில் அரிசி விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த காலத்தில் தமிழகத்தில் முன்னூற்றி எழுபது அரிசி ஆலைகள் இயங்கி வந்தது. தற்போது எழுநூறு அரிசி ஆலைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. முன்பு மாதத்திற்கு ஆறு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி அரைக்கக்கூடிய வகையில் இருந்தது. தற்போது மாதத்திற்கு பனிரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் அளவு அரிசி அரைக்கக்கூடிய வகையில் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து அரிசி அரைக்கக்கூடிய ஆலைகளிலும் கருப்பு பழுப்பு நீக்கக்கூடிய வகையில் நவீன இயந்திரம் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தரமான அரிசி உற்பத்தி செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு ரேஷன் கடைகளின் மூலம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், தேனி உள்ளிட்ட இடங்களில் அரசு தனியாருடன் இணைந்து அரிசி அரைக்கக்கூடிய ஆலைகள் துவங்கப்பட உள்ளது. இந்த பணிகள் முடிவடைந்தவுடன் அரசின் சார்பில் பேக்கிங் செய்யப்பட்ட அரிசி பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படும் எனவும் தெரிவித்தார்.